ஒரு படத்தில் ஹீரோ வில்லன் என்று என்னதான் மோதிக்கொண்டு படத்தை சூடு பிடிக்க வைத்தாலும் அவ்வப்போது கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஹீரோயின்கள் வந்து என்ட்ரி கொடுத்தால்தான் அந்த படம் பார்த்த முழு திருப்தியை கொடுக்கும். அந்த வகையில் இப்ப இருக்கிற இளசுகளை கவுக்கும் விதமாக கியூட்டான இளம் நடிகைகள் நிறைய பேர் களமிறங்கி இருக்கிறார்கள். அவர்கள் யார் என்றும் எந்த படங்களில் நடித்து வருகிறார்கள் என்பதையும் பார்க்கலாம். பிரீத்தி முகுந்தன் ஸ்டார் படத்தில் கவினுக்கு ஜோடியாக முதல் பாகத்தில் வந்து கலக்கிய பிரீத்தி முகுந்தன் ஹீரோயின் ஆக நுழைந்திருக்கிறார். நடித்த முதல் படத்திற்கு பின் அடுத்த படத்திலும் கமிட் ஆகிவிட்டார். அதாவது முகேஷ் குமார் சிங் இயக்கத்தில் விஷ்ணு மஞ்சு, மோகன் பாபு, மோகன்லால், பிரபாஸ் ஆகிய கூட்டணியில் தெலுங்கில் சரித்திர படமாக உருவாகி வரும் கண்ணப்பா என்ற படத்தில் பிரீத்தி மிகுந்தன் இணைந்திருக்கிறார். இதில் பிரீத்தி முகுந்தன் சண்டை போடும் காட்சியில் நடித்து ரசிகர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இளசுகளை சுற்ற வைக்கும் மமிதா கௌரி ஜி கிஷன் மலையாளம், தமிழ், தெலுங்கு படங்களில் நடித்து வரும் இவர் தமிழில் 96 படத்தில் ஜானு என்ற கேரக்டர் மூலம் அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து பல படங்களில் நடித்து வந்த இவர் இந்த ஆண்டு மார்ச் மாதம் வெளியான ஹாட் ஸ்பாட் என்ற படத்தில் நடித்து இவருக்கான இடத்தை தக்க வைத்துக் கொண்டார். மாளவிகா மனோஜ் தமிழில் ஜோ படத்தின் மூலம் அறிமுகமான மாளவிகா மனோஜ் ரியோக்கு ஜோடியாக சுசித்ரா கேரக்டரில் நடித்து ரசிகர்களை கவர்ந்துவிட்டார். அதிலிருந்து இவருக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மறுபடியும் ரியோவுக்கு ஜோடியாக கமிட் ஆகி நடித்து வருகிறார். இப்படத்தின் பட பூஜை முடிந்த நிலையில் படப்பிடிப்பு வேலைகள் நடைபெற்று வருகிறது. மமிதா பைஜு மலையாளத்தில் கடந்த 7 வருடங்களுக்கு முன் ஹீரோயினாக அறிமுகமான மமிதா சினிமாவில் தனக்கென்று ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக பல படங்களின் மூலம் போராடி வந்தார். அந்த வகையில் இந்த ஆண்டு வெளிவந்த பிரேமலு படத்தின் மூலம் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துவிட்டார். தற்போது இவரை மாதிரிதான் எங்களுக்கு பொண்ணு வேண்டும் என்று கேட்கும் அளவிற்கு சிங்கிளாக இருக்கும் பசங்களை சுற்ற வைத்துவிட்டார். மீனாட்சி சௌத்ரி மாடல் மற்றும் அழகு போட்டியில் பட்டத்தை வென்ற மீனாட்சி சௌத்ரி ஹிந்தி மற்றும் தெலுங்கு படங்களில் நடித்து வந்தார். அதன்பின் தமிழில் விஜய் ஆண்டனி நடிப்பில் வெளிவந்த கொலை என்ற படத்தில் அறிமுகமானார். அதன்பின் இந்த ஆண்டு RJ Balaji நடிப்பில் வெளிவந்த சிங்கப்பூர் சலூன் படத்தில் RJ பாலாஜிக்கு மனைவியாக நடித்திருக்கிறார். அந்த வகையில் தமிழில் நடித்த 2 படங்களின் மூலம் விஜய்க்கு ஜோடியாக நடிக்கும் வாய்ப்பை பெற்று கோட் படத்தில் நடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இன்னும் தெலுங்கில் 4 பட வாய்ப்புகளை பெற்று நடித்துக் கொண்டு வருகிறார்.